நேரலையில் பார்த்து கொண்டிருக்கக்கூடிய எங்கள் மீது பாசம் வைத்திருக்கக்கூடிய எதிர்க்கட்சியை சார்ந்த நண்பர்களே, உலக தமிழர்களே, இதோ நீங்கள் காத்திருந்த தருணம், வெற்றி தலைவரின் சிறப்புரை.
பாத்தீங்களா, ஒரு தலைவர், ஒரு கட்சியின் தலைவர், தமிழ்நாட்டை வழிநடத்த போறவர், அந்த கட்சிக்கு அவர் தான் முதுகெலும்பு. ஆனா எப்படி ஐயா சாமி சொல்லுங்க அப்படிங்கிற அளவுக்கு சும்மா கையை கட்டிக்கிட்டு, அதாவது இது வந்து அடக்கம் கூட ஒரு சிலர் சொல்லுவாங்க, அடக்கம் என்பது வேற, சரிங்களா? அவர் நிக்கிற தோரணையை பாருங்க, உண்மையிலே யாரோ கட்டாயப்படுத்தி பயமுறுத்தி நீ இதெல்லாம் செஞ்சுதான் ஆகணும் அப்படின்னு சொல்ற மாதிரி இதை பார்க்கும்போது தோணுது. உங்களுக்கு பார்க்கும்போது எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு கீழே கமெண்ட் பண்ணுங்க. இப்படி பார்த்தாலும் அவர் ஒரு முக்கால் மணி நேரம், ஒரு மணி நேரம், ஒன்றரை மணி நேரம் பேசக்கூடிய நபர். அவர் பேச ஆரம்பிச்சாருன்னா அவரை அவராலே கட்டுப்படுத்த முடியாது. கீழே இருக்கிற தொண்டர்கள்லாம் மேலே ஏறி ஓடி வந்து, ஐயா நேரம் ஆயிருச்சு, காவல்துறை கொடுத்த அனுமதி வந்து நம்மளுக்கு இத்தனை மணி வரைக்கும் தான், இதெல்லாம் தாண்டி போயிட்டு இருக்கோம் ஐயா, தயவு செஞ்சு உங்களோட பேச்சை நிறுத்துங்க அப்படின்னு சொல்லி ஏறி தடுத்து நிறுத்தணும். அந்த அளவுக்கு பேசக்கூடிய நபர் கிட்டத்தட்ட, ஏன்னா கண்டன ஆர்ப்பாட்டம் நடத்தும் போதே கிட்டத்தட்ட மூன்று நிமிடங்கள் பேசினாரு.